காலேஜிலேருந்து ட்ராப் அவுட் ஆனவர் ஒருத்தர், தான் ஆரம்பித்த சொந்த கம்பெனிலேருந்தே நீக்கப்பட்ட ஒருத்தர், அதுக்கப்புறம் என்ன ஆனார், எப்படி போனார் அப்படின்ற கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கணும்னா இந்த முழு வீடியோ பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோஸில் ஆரோக்கியம்னா என்ன அப்படின்றத முக்கியமாக பார்க்குறோம். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மோட்டிவேஷனும் ரொம்ப முக்கியம் அப்படின்றனால மோட்டிவேஷன் வீடியோஸும் அப்பப்போ போட்டுகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்க போகுது. இந்த கேரட்டு மாவு அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்குது. கேரட் வந்து வேக வச்ச பிறகு ஹார்டாக இருக்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்கிறது வீக்காக மாறி சாஃப்ட் ஆகிடும். அதே இட்லி மாவு வந்து லிக்யூடு மாதிரி வீக்காக இருக்கிறது வேக வச்ச பிறகு நல்லா ஸ்ட்ராங்காக மாறிடும், சாலிடு மாதிரி மாறிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையில் வர்ற அந்த கஷ்டம் வந்து நம்மளை எப்படி மாற்றுது அப்படின்றது நம்மளுடைய மைண்ட் செட்டை பொறுத்து, நம்மளுடைய நேச்சரை பொறுத்து, நம்மளுடைய ஆட்டிடியூடை பொறுத்து இருக்குது. அதனால் பி மோட்டிவேட்டட், ஸ்டே மோட்டிவேட்டட் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஒரு கலிஃபோர்னியா மாகாணத்தில் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் படிப்படியாக வளருது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காலேஜிலேருந்து ட்ராப் அவுட் ஆகுறாரு. இன்ஜினியரிங் அப்படின்றது அவருடைய விருப்பமாக இருந்தாலும், ஆனால் அவர் வேறு விருப்பம் இருந்தனால இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்கிறாரு, புத்திசம் பற்றி லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ரிட்டர்ன் ஆகிற அவர் தன்னோட ஃப்ரெண்டு ஓஸ்னியாக் அப்படின்ற ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்து தன்னுடைய கேரேஜ்லேயே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மதர் லாஜிக் போர்டு, இந்த கம்ப்யூட்டர் லாஜிக் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்டை தயார் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஓஸ்னியாக்கை வந்து ஓஸ்னியாக்கு வந்து தான் வேலை பார்த்துட்டு இருந்த ஹெச்பி ஹாலட் பேக்கார்ட் கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணுறாரு. ஏன்னா அவருடைய ப்ராடக்டை அங்கே அங்கீகரிக்கலை அப்படின்ட்டு. ஆனால் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஓஸ்னியாக்கோட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க தன்னோட பிஸ்னஸ்க்கு போட்ட மொதல் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து தன்னுடைய வோல்ஸ் வேகன் மினி பஸ்ஸை விற்கிறாரு. நம்ம ஓஸ்னியாக்கு வந்து அவருடைய கால்குலேட்டரை விற்றுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்பிள் ஒன் அப்படின்ற ஒரு மதர் லாஜிக் போர்டை நல்லபடியாக தயார் பண்ணுறாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஓஸ்னியாக்கோட டேலண்ட்டை பார்த்தனால அவரை நல்லா இன்னும் மோட்டிவேட் பண்ணி ஆப்பிள் டூ அப்படின்ற ஒரு மதர் லாஜிக் போர்டை தயார் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட் கிடைக்குது, மார்க்கெட்டிங் நல்லா நடக்குது. ஸோ பிஸ்னஸ் ஓரளவுக்கு பிக்கப் ஆகுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ன நடக்குதுன்னா, அவங்க வந்து இந்த கம்பெனி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆனனால பப்ளிக்குக்கு அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் Fortune five hundred of America அப்படின்ற ஒரு அந்த five hundred list top list company லிஸ்ட்டில் இந்த கம்பெனியும் ஆப்பிள் கம்பெனியும் ஒரு கம்பெனியாக மாறுது. குறுகிய காலத்திலேயே நல்ல வளர்ச்சி அடையுது. அதே வருஷத்தில் ஜான் ஸ்கல்லி அப்படின்ற ஒருத்தரை வந்து பெப்சிகோ அப்படின்ற நிறுவனத்திலேருந்து எடுத்து தன்னோட கம்பெனிக்கு சிஇஓவாக இவர் மாற்றுறாரு Steve Jobs. ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஜான் ஸ்கல்லிட்ட பேசுகிறப்ப எப்படி சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி சர்க்கரை தண்ணியே விற்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி தன்னோட இன்னோவேட்டிவ் கம்பெனியான ஆப்பிளுக்கு அவர் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அவர் வந்த பிறகு கம்பெனி இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகுது. பிஸ்னஸ் கம்ப்யூட்டர்ஸில் ரிலேட்டடாக அவர் வந்து ஜான் ஸ்கல்லி பார்த்துட்டு இருக்கார். ஆனால் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுகள்லேயே அவர் என்ன பண்ணுறாருன்னா, பார்க் ஐடியாஸ் ஜெராக்ஸ் அப்படின்ற கார்பரேஷனோட ரிசர்ச் பண்ணி தன்னோட எம்ப்ளாயீஸை அங்கே அனுப்பி படிக்க வச்சு எப்படி கம்ப்யூட்டரை எளிமையாக எல்லா மக்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி மாற்றுறது அப்படின்ட்டு வந்து அவர் ரிசர்ச் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிச்சி ஒரு கம்ப்யூட்டரையும் மேக்கின்டோஷ் அப்படின்ற ஒரு கம்ப்யூட்டரை இது பண்ணுறாரு, க்ரியேட் பண்ணுறாரு. அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு அவரே ஒரு வீடியோ போட்டு நல்லபடியாக கொரியோகிராஃப் பண்ணி அந்த வீடியோ நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு வரவேற்பு வரவேற்பு கிடைக்கல. அதனால் ஃபைனான்சியல் கிரைசிஸ் போன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து அந்த ப்ராடக்ட் சரியாக ரீச் ஆகலை அப்படின்றத வந்து இது பண்ண ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புகை வந்து நெருப்பாக மாற ஆரம்பிச்சிச்சு, டென்ஷன் வலுவாக ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் என்ன நடந்துச்சுன்னா, ஜான் ஸ்கல்லி அவர் வந்து அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கன்வின்ஸ் பண்ணுறாரு, ஸ்டீவ் ஜாப்ஸ் நமக்கு வேணாம், அவரை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ட்டு. தன்னுடைய சொந்த கம்பெனியிலேருந்தே ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ரிமூவ் பண்ண பண்ணுறாரு, ஃபயர்டு. அந்த வெப்பம், அந்த ஸ்ட்ரெஸ், அந்த ப்ரெஷர், இந்த மாதிரி ஒரு சொந்த கம்பெனிலேருந்தே தன்னை ஒரு எம்ப்ளாயை கூட வைக்காமல் ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அந்த நேரத்தில் வந்து சாதாரண மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்றத நீங்களே அனுமானித்து பார்க்கலாம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, துவண்டு போகாமல் நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். நம்மளாக இருந்தால் நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு அப்படின்னு இருப்போம். ஆனால் அவர் நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறார். அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி ஓரளவுக்கு பிக்கப் ஆகுது. ஆனால் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருந்தனால அந்த கம்பெனி வந்து அவ்வளோவா போகலை. இருந்தாலும் துவண்டு போகாத ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நெக்ஸ்ட் ஸ்டெப் சாஃப்ட்வேர் அப்படின்ற ஒரு தலை சிறந்த சாஃப்ட்வேரை உருவாக்குறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேயே ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து அலாங் வித் நெக்ஸ்ட் பிக்சார் அப்படின்ற நிறுவனத்துலேயும் வேலை பார்த்துட்டு இருந்தார். பிக்சார் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய அனிமேஷன் ஸ்டூடியோவாக அவர் மாற்றுறாரு. அப்படி மாற்றினது மூலமாக நல்லா க்ரோ ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் first ever fully animated feature film Toy Story release ஆகுது. அதன் மூலமாக அவர் வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் அஃபிஷியலாக ஒரு பில்லியனராக ஆகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆப்பிள் வந்து மிகப்பெரிய ப்ரெஷரில் இருந்துச்சு. ஈவன் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்து கொலாப்ஸ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து கில்பர்ட் அமிலியோ அப்படின்றவங்க சிஇஓவாக இருந்தாங்க. அவங்களால அந்த கிரைசிஸை ஹேண்டில் பண்ண முடியாதனால நெக்ஸ்ட் ஸ்டெப் சாஃப்ட்வேரை விலைக்கு வாங்குறாங்க. அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் சாஃப்ட்வேரை விலைக்கு வாங்குறது மூலமாக ஸ்டீவ் ஜாப்ஸை வந்து அந்த கம்பெனியில் கன்சல்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜூன் மாதத்தில் வந்து கில்பர்ட் அமிலியோனால் அந்த கிரைசிஸை ஹேண்டில் பண்ண முடியலை அப்படின்னு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. கில்பர்ட் அமிலியோ ரிமூவ் பண்ணுறாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸை திரும்பவும் சிஇஓ சீட்டில் உட்கார வைக்கிறாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து நிறைய இன்னோவேட்டிவாக அப்புறமேட்டி நிறைய மேக்கின்டோஸ் அதையே கொஞ்சம் இன்னோவேட்டிவாக மாற்றி அந்த சாஃப்ட்வேரையே ஹார்ட்வேரையும் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐமேக் அப்படின்ற கம்ப்யூட்டரை லான்ச் பண்ணுறாங்க. அப்போவும் அவர் ஒரு நல்ல வீடியோ போடுறாரு, அது சூப்பராக ரீச் ஆகுது. மக்கள் வந்து ஐமேக் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட காரணமே அந்த ஸ்டீவ் ஜாப்ஸோட இன்னோவேட்டிவ் அப்ரோச், அந்த வீடியோ மூலமாக டிமான்ஸ்ட்ரேட் பண்ணுற அந்த அப்ரோச் வந்து மக்களை நல்லா அட்ராக்ட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஐமேக் மூலமாக அவர் வந்து திங்க் டிஃப்ரெண்ட்லி அப்படின்ற ஒரு இதை கான்செப்டை கொண்டு வந்தார். அது வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆச்சு. iMac is the best selling computer. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வருஷத்தில் பெஸ்ட் செல்லிங் கம்ப்யூட்டர்னால் ஐமேக் அப்படின்ற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐடியூன்ஸ் அப்படின்ற ஒன்றை ஆரம்பித்தாங்க. அது என்னென்னா சாங்ஸ் எல்லாம் அப்படியே எம்பி த்ரீ ஃபார்மேட்டுக்கு மாற்றி ஈஸியாக ப்ளே பண்ணுற மாதிரி, கம்ப்யூட்டர்லேயே ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் ஐஃபோன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய smart mobile, everybody is craze to have in their hands அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஐபாட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஹெட்செட் வச்சு பாட்டு கேட்குறது, இந்த ஐ டச் அப்படின்றது கூட ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிக்கிறார். அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக அது ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி மூணில் பேன்க்ரியாட்டிக் கேன்சர் அப்படின்ற புற்றுநோய் இவருக்கு வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் என்னென்னமோ மெத்தட்ஸ் ட்ரை பண்ணியிருக்காரு, நேச்சுரல் ரெமடிஸ் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் கடைசியில் முடியாதனால ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு பெரிய சர்ஜரி, விப்பிள்ஸ் ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு சர்ஜரி பண்ணி அவருடைய பைல் டக்ட்டு, அவர் டியோடினம் ஒரு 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 சில பார்ட்டு, அப்புறம் பேன்க்ரியாஸுடைய half of the pancreas cut பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி திரும்பவும் எப்படியோ பண்ணி ரீகனெக்ட் பண்ணுறது, அதுக்கு பேர் தான் விப்பிள்ஸ் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். அந்த ப்ரொசீஜர் பண்ணி அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுலேயே கொஞ்ச நாள்லேயே ரெக்கவர் ஆகுறாரு, திரும்பவும் வேலையில் ரீஜாயின் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது வாக்கில் அவருக்கு வந்து நிறைய லாஸ் ஆஃப் வெயிட் இருந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப பெரிய நோயாளி சிக்காக தெரிஞ்சிருக்காரு. அதனால் கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் என்னாச்சு உங்களுக்கு, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் ஹார்மோன் இம்பேலன்ஸு, அதனால் வெயிட் லாஸ் ஆகிருக்கு, கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வெயிட் லாஸ் தொடர்ந்து போகவே அவர் மெடிக்கல் லீவில் போகிறார். இந்த மாதிரி நான் மெடிக்கல் லீவில் போகிறேன், என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து என்னோடய பர்சனல் விஷயம், அது யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. ஆனால் நான் ஜூன் மாதம் கடைசியில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜூன் மாதம் கடைசியில் திரும்ப ரீஜாயின் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். கொஞ்ச நாளில் கழித்து அவர் இம்ப்ரூவ் ஆகுறாரு, கொஞ்சம் டெவலப் ஆகுறாரு. ஜூன் எண்டில் சொன்னது சொன்ன மாதிரி திரும்பவும் வேலைக்கு ரீஜாயின் பண்ணுறாரு. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து திரும்பவும் ஒரு லீவில் போகிறார், மெடிக்கல் லீவில் போகிறார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவரால் ரொம்ப முடியாத பட்சத்தில் சிஇஓ பதவியிலேருந்து ரிசைன் பண்ணுறதா சொல்கிறாரு. ஆனால் சேர்மனாக மாறிட்டார். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து இந்த எவ்வளோ புதுமைகள் கொடுத்த, எவ்வளோ இன்னோவேஷன்ஸ் கொடுத்த, ஒரு டெக்னாலஜி ஃபீல்டுலேயே ஒரு புதிய டைமென்ஷன்ஸை உருவாக்கின, குவாலிட்டி சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்றதையே தன்னுடைய வாழ்க்கையில் மோட்டோவாக வச்சுருந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் நம்மளை விட்டு, உலகத்தை விட்டே போகிறார். இந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்றவர் ஏன் எவ் எவ்வளோ மாதிரி போற்றப்படுகிறார்? எவ்வளோ மல்டி மில்லியனர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பில்லியனர்ஸ் இருக்காங்க. ஏன் ஸ்டீவ் ஜாப்ஸை வந்து அந்தளவுக்கு ரோல் மாடலாக எல்லாருமே எடுத்துக்கணும்? ஏன் எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸும் மோட்டிவேஷன் புக்ஸ்லேயும் ஸ்டீவ் ஜாப்ஸ் பற்றி இருக்குது அப்படின்னா, அவருடைய சர்வீஸ், அவருடைய குவாலிட்டி கான்சியஸ்னஸ். தன்னை ஒரு பிராண்டாக மாற்றுறாரு, தன்னோட பிராண்டையும் ஒரு பெரிய பிராண்டாக மாற்றுறாரு. அதுதான் ஸ்டீவ் ஜாப்ஸ் பண்ணது. தன்னையே ஒரு பிராண்டாக எப்படி மாற்றினார் அப்படின்னா, ஒரே மாதிரி டிஷர்ட், ஒரே ஜீன்ஸு தான் அவர் எப்போவுமே ஃபாலோ பண்ணது அதுதான். அந்த மாதிரி தான்னா இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பிராண்டாக தன்னையே மாற்றினார். அப்புறம் அவருடைய ப்ராடக்ட்டையும் அதே மாதிரி தான். அந்த ஐஃபோனை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், அந்த டச் ஃபீல், அந்த ஸ்மூத்னஸ் எல்லாமே பார்த்து பார்த்து செதுக்கினா மாதிரி இருக்கும். ஐஃபோன் காஸ்ட்லி, அது ஒரு விஷயம் இருந்தாலும் அதை அஃபோர்ட் பண்ணுறவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய, அதாவது அந்த மதிப்பு தெரியும். அவங்க போட்ட ரேட்டுக்குரிய இது இருக்குது அப்படின்றத அவங்க உணர்றாங்க. ஸோ ஒன்லி இன்னும் ஐஃபோன்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்க காரணம் அதோட குவாலிட்டி.
ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. இந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து தன்னுடைய எம்ப்ளாயீஸை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். அவர் குவாலிட்டி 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 கஸ்டமர், அவர் வந்து ஒரு ப்ராடக்டை செக் பண்ணுறப்ப அந்த கஸ்டமராகவே மாறிடுவார். அவருடைய மைண்ட் செட் பார்க்காம கஸ்டமர் எப்படி அதை பார்ப்பாங்க அப்படின்னு மா இது பண்ணுவார். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் வந்து நல்லா சின்ன சைஸில் நல்லா காம்பேக்டாக பண்ணுங்கள், உள்ளே வந்து ஒரு ஸ்பேஸே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட இன்ஜினியர்ஸ் டீம்கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க இன்ஜினியர்ஸ் டீமும் நிறைய நாள் உழைச்சி ஒரு கடைசியாக ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்காங்க. டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஒரிஜினல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டம்மி பீஸ் பண்ணுவாங்க. அந்த பீஸை கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ப பார்த்த பிறகு பக்கத்தில் ஒரு ஃபிஷ் டேங்க் இருந்திருக்கு, அதுக்குள்ளே போட்டார். அது போட்ட பிறகு உடனே பபுள் வந்திருக்கு, ரெண்டு பபுள் வந்திருக்கு. ஹலோ டீம், இங்கே பாருங்கள், ம் ரெண்டு பபுள் வருதுல்ல, அந்த ஸ்பேஸ் உள்ளே இருக்குது, அதையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். அந்த அளவுக்கு அவர் வந்து குவாலிட்டி கான்சியஸாக இருந்திருக்கார். இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இந்த சர்க்கியூட் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அவரோட அவங்களுடைய இன்ஜினியர் டீம். அந்த சர்க்கியூட் வந்து நல்லா தான் இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது, எஃபிஷியண்ட்டாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஓகே. ஆனால் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இல்லை, புதிய சர்க்கியூட்டை போய் போட்டுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி கான்சியஸாக இருந்தனால தான் அவருடைய ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் அதை வாங்குறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து காலேஜ் ட்ராப் அவுட், அப்புறம் அவருடைய சொந்த கம்பெனியிலிருந்தே கூட ட்ராப் அவுட், இப்படி பல தோல்விகளை பார்த்தும் அசராமல் அவருடைய வந்து மோட்டிவேட்டடாக இருந்தனால அவரால் சாதிக்க முடிஞ்சிச்சு. அவர் இறந்த பிறகும் அவருடைய பேரை பல வருடங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த மாதிரியும் நீங்களும் ஒரு குவாலிட்டி கான்சியஸாக இருந்து நீங்களும் அந்த மாதிரி தன்னை ஒரு பிராண்டாக மாற்றி இது மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா எந்தூசியாசம் is health. வாழணுன்ற ஆர்வம் இருந்தால் தானாக உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் ஆர்வம் வந்துடும். ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.